ஹலோ மக்களே வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என் ஃபோர் ஃபிஷிங் வந்திருக்கிறேன். பார்க்கலாம், இன்றைக்கி சில மீன் பிடிக்க ட்ரை பண்ணியிருக்கேன். என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு பாதாம் மில்க் ஷேக்கு ரொம்ப சூப்பராக இருந்து தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு எத்தனையோ ஒரு ட்ரிபிள் ஹுக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வவ்வால்னு சொன்னாங்க. எக்ஸாக்டாக இந்த மீன் பேர் என்னென்னு தெரில, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை அழகாக அடிச்சுது. ஈவினிங் டைமு ரொம்ப நேரம் வெயிலில் இருந்துட்டு அப்புறம் ஈவினிங் மழை வந்தது, அப்புறம் பாறை அடிச்சுது. ஓகே, இன்னும் நிறைய மீன் பிடிச்சேன், வீடியோ எடுக்க முடியல. ஸோ பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் பிடிச்ச மீன். இது வந்து பார்த்திங்கன்னா பண்ணா மீன், அப்புறம் பாறைக்குட்டி, ஓரளவுக்கு வறுக்கிற சைஸ் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை பவாலா, வவ்வால் மாதிரியே இருந்தது, எக்ஸாக்டாக பேர் தெரில. அப்புறம் ஓரா வந்து பெரிய மீன் ரெண்டு எடுத்தோம். அப்புறம் என்ன நீங்களே பாருங்கள். ஓகே, மீன் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா. எனக்கு கொஞ்ச நேரத்தில் சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். கஷ்டப்பட்டு நான் ஒரு ஆறு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பிடிச்ச ஒரு அரை கிலோ கிட்ட மீன். தொடர்ந்து பாருங்கள். ஓகே வாங்க. ஸோ நம்ம பிடிச்ச மீன் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருந்தது. இது வவ்வால் எல்லாம் மிக்சடாக இருக்குது. ஸோ ஆனியன் ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த வவ்வாலை ட்ரை பண்ணுறேன். நான் வவ்வாலை சாப்பிட்டதே இல்லை. வவ்வால் மெத் மாதிரி ஒரு மீன், எக்ஸாக்டாக வவ்வால் தான் சொல்லுவாங்க. அதாவது சும்மா சொல்லக்கூடாது. இந்த நீங்கள் வந்து மெயினாக இந்த வெங்காயம் இதை எடுத்துட்டு நீங்கள் சாப்பிடணும். சூப்பராக இருக்கும். நம்மளா பிடிச்சி சாப்பிட்ற மீன் சுவை வந்து அவ்வளோ அதிகம். ஓகே, ஸோ அடுத்தது வந்து
ஓரா
காட்டு காட்டு இது கிட்டவா ராபிட் ஃபிஷ் ஓரான்னு சொல்லுவாங்க.
ஓரா மாமா
ஸோ இதை வந்து நம்ம தோசையில் வச்சுட்டோம் அப்படிங்களா, வச்சாச்சு. ரெண்டு வெங்காயத்தை போட்டாச்சு. விடுமா சரி சூப்பராக இருக்குது. ஆ
செம்மையாக இருக்கு.
எந்த மீன் சாப்பிட்றப்ப
இப்போ நான் வந்து பாறை சாப்பிட்றேன். கறி பாருங்க,
பாறையா? ம் அடிக்குது.
அப்படியே வெங்காயம் வச்சு.
எப்படி பார்க்குது? ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஃப்ரெஷ் மீன். ஓகே ஓகே, தோசைக்கும் மீனுக்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஃபிஷிங் பண்ணாங்க, அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், பண்ணிடுவீங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.